அப்பா ராதாகிருஷ்ணன் அப்பா இருக்கீங்களாப்பா? மித்ரன் இருக்கீங்களா? ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேங்கப்பா. மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு போச்சு வச்சதா அது ஒரு வீடியோ எடுத்தேங்கப்பா. ஓகே பாய் சொல்லிட்டாப்பா கிளம்பிட்டாங்களா? ஓகே ஓகே ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா, மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. ஆமாம், மணி ரெண்டு மணி ஆச்சுல, சாப்பாடு டைம் வந்துருச்சு. ஓகே ஓகேங்கப்பா. ஓகே பாய் பாய். நானும் அப்புறமேல் பேசுகிறேன் ஓகேங்களா? ஓகே பாய் எல்லாத்துக்குமே பாய் பாய் பாய். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you thank you thank you. சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே thank you. பாய். என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்கப்பா. அப்பா வீட்டுக்கு கெ- தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்கப்பா. வளைகாப்பா அவங்க மருமகளுக்கு. அதான் அதுக்காக சொல்கிறதுக்கு வந்திருந்தாங்கப்பா. அதான் சரி வந்துட்டு வியாழக்கிழமையா வளைகாப்பு, அதான் சொல்கிறதுக்கு வந்திருந்தாங்க. வெளியில் வந்து பேசிகிட்டு இருந்தேங்கப்பா கொஞ்ச நேரம். அப்புறம் அப்படியே ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேங்கப்பா. மொச்ச குழம்பு வீடியோ போடுறேன் பாருங்க.
ஓகேங்கப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி, சாப்பிட போயிருப்பீங்கன்னு நினச்சேன் நான். மணி ரெண்டு மணி ஆயிடுச்சா? சொல்லிட்டு போகக்கூடாதா அப்படின்றாங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு தாங்கப்பா போனேன். கேட்கலையா? ஓகே ஓகேங்கப்பா. கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அந்த பையூ குலைச்சதுனால கேட்டிருக்காதுங்கப்பா. சொன்னேன் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இந்த பையூ குலைச்சிக்கிட்டே இருந்துச்சா, அந்த சவுண்டில் கேட்டிருக்காது. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. வெங்கடேஷ் பிரதர், மித்ரன் தப்பாக எண்ணி பேசுகிறான், பரவாயில்லை. அப்படிங்களாப்பா? மித்ரன் கொஞ்ச நேரம் அப்படிதாங்கப்பா, அப்புறமேல் சரியாயிருவாங்கப்பா. ஓகேங்கப்பா, சாப்பிடுங்கப்பா நீங்களும் போய். நானும் கொஞ்சம் நேரம் கழிச்சு லைவ் போடுறேங்கப்பா, பேசலாங்கப்பா. ஓகேங்களா? சாப்பிடுங்க, நீங்களும் போய் சாப்பிடுங்க. மித்ரன் கொஞ்ச நேரம் அப்படிதான் கோவமா பேசுவாங்க, அப்புறம்.